ரொம்ப அழகா நம்ம பழனி பாரதி சொல்வார், மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும் பொழுது அது சொர்க்கம் கூட கிட்டக்க வந்துடும். ஆகவே அப்பேற்பட்ட திருமணத்திலே இணைந்திருக்கிற சௌபாக்கியவதி திருவளர் செல்வி சுபாஷினியும் திருவளர் செல்வன் நரேஷ் அவர்களும் வாழ்வாங்கு வாழ்ந்து வள்ளுவன் வகுத்த நெறியிலே இல்லறம் காத்து நன்மக்களை பெற்று மகாசுந்தர் குடும்பம் பழனியப்பன் குடும்பம் எப்படி செழித்திருக்கிறது என்று வாழையடி வாழையாக வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நான் வாழ்த்துறதுக்கு தகுதி உண்டு. நான் சதாபிஷேகம் என்ற முத்து விழா கண்டவள், வயசான பெரியவள். அடுத்தது நான் தமிழ் படித்தவ, தமிழுக்கு வாழ்த்துற தகுதி உண்டு. ஆண்டவனையே பார்த்து பல்லாண்டு வாழ்கன்னு சொல்கிறது தமிழ் ஒன்று தான், வேற எதுவும் இல்லை. ஆகவே இந்த வாழ்த்தரங்கத்திலே என்னுடைய மரியாதைக்குரிய பொற்கிழி பரிசு பெற்ற வெற்றிவேலனார் அவர்கள், ரூபா அவர்கள், நகைச்சுவை அண்ணாச்சி அவர்கள், எங்களுடைய அருமை மகன் கவிதை பித்தன் அவர்கள், எம்எஸ்பி குடும்பத்தார் மற்றும் எல்லோரும் வீற்றிருக்க நானும் ஒரு சில வார்த்தைகள் அன்பினால் வாழ்த்தினேன். விட்டு கொடுங்கள், கெட்டு போக மாட்டீர்கள். வாழ்க்கை என்பது விட்டு கொடுக்கிறது தான். பேரறிஞர் அண்ணா சொன்னார், விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை. அதை வாழ்க்கையில் கடைப்பிடிச்சாலே போதும், வாழ்வாங்கு வாழலாம். நல்ல குழந்தைகளை பெற்று வாழையடி வாழையாக வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.